ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு வசனத்தோடு உங்களோடு பேசுவதற்கு இன்னைக்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். என்ன வசனம் என்றால், பிரசங்கி 10:1 செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். இந்த வசனத்தை நம்ம அநேகர் படிச்சிருப்போம். இது உண்மையான அர்த்தம் என்னவென்று நாம் இன்னைக்கு கொஞ்சம் உள்ள போய் பார்க்க போறோம். நீங்க கேட்கிற உங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். கொஞ்சம் இது கவனமாய் கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நீங்க இருக்கிற சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும். இதுக்குள்ள கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும் என்று வேதம் சொல்கிறது. ஒரு நல்ல தைலம், ஒரு நல்ல வாசனை உள்ள தைலம், ஒரு வாசனை உள்ள ஒரு சென்ட் நம்ம வச்சிருக்கோம். அது நம்ம அன்றாட யூஸ் பண்ணுகிறோம். அது நறுமணத்தை கொடுக்கிறது. திடீர் ஒரு நாள் அதுல ஒரு செத்த ஈ விழுந்து போனனால அது என்ன செய்கிறது, இந்த செத்த ஈ உடல்ல இருக்கிறதான அந்த நாற்றம் என்ன செய்கிறது, தைலம் முழுசும் பரவுகிறது. அது பரவும் பொழுது என்ன செய்கிறது, அந்த தைலத்தை நம்ம மறுபடியும் என்ன பயன்படுத்த முடியாத சூழ்நிலை, அதை நாம் கீழே கொட்ட வேண்டிய சூழ்நிலை வருகிறது. எனக்கு அருமையானவர்களே, அதேதான் அந்த வேத பகுதியில் ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை, ஒரு மனிதன் ஞானத்திலே வளர்ந்து கனத்திலே வளர்ந்து அவன் சிறந்தவனாய் எல்லாராலும் பாராட்டப்பட்டு அவன் உயர்ந்தவனாய் இருக்கும் பொழுது ஒரு சின்ன மதியினம் வந்துவிட்டால் அந்த மனிதன் கீழே விழுந்து விடுவான், அவன் ஒன்றுமில்லாமல் போயிடுவான் அப்படின்னு சொல்லிதான் இந்த வசனத்தின் ஒரு கருத்தாக இருக்கிறது. நம்மில் எத்தனை பேர் நாம் ஞானத்திலும் கனத்திலும் ஐஸ்வர்யத்திலும் பேர் பெற்றவர்களாய் இருந்து இன்னைக்கு நம்முடைய நிலையில ஏதோ ஒரு மதியினம் நம்முடைய வாழ்க்கையில வந்து அந்த ஸ்தானத்தை இழந்திருக்கலாம், அந்த கனத்தை இழந்திருக்கலாம், தேவன் கொடுத்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை நாம் இழந்திருக்கலாம். பரிமள தைலத்திற்கு ஒப்பாய் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். வாசனை வீசும் திரவமாக தேவன் நம்மளை உண்டாக்கி இருக்கிறார். செம்மையாக நன்மையாக மனிதனை படைத்திருக்கிறார் என்று பிரசங்கி சொல்லுகிறான். ஆனால் ஏதோ ஒரு மதியின செயல்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்வதனால கர்த்தர் கொடுத்த மேன்மையும் கனத்தையும் இழக்க வேண்டியதா இருக்கிறது. உதாரணமாக ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் ஏதேன் என்கிற தோட்டத்திலே ஒரு மகிமையாக சிருஷ்டித்து வைத்திருந்தார். ஆனால் ஏவாளோ அவள் ஒரு சொற்ப மதியினத்தினாலே, ஒரு கீழ்ப்படியாமையினாலே கர்த்தருடைய வார்த்தையை மீறி தன் முழு வாழ்க்கையும் பரிமள தைலமாயிருந்த தன் முழு வாழ்க்கையும் அவள் இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. மனுக்குலம் முழு சாபத்திற்குள்ளாக போக வேண்டிய சூழ்நிலை வந்தது நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு தேவன் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் ஞானம் ஞானவான்களாய் இருங்கள், நீங்கள் ஞானத்தை சம்பாதியுங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆகினாலே நாம் கவனமாக ஞானத்தோடு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த உலகத்தில் அநேக மதியீனங்கள் நம்மை சுற்றிலும் வரும், மதியீனமான காரியங்கள் நம்மை நோக்கி வரும். ஆனால் நாமோ தேவனுடைய ஞானத்தினால் நிரப்பப்பட்டவர்களாய் நாம் கர்த்தருடைய புத்திமதிகளை கேட்டு ஞானவான்களாய் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 8:11 முத்துக்களை பார்க்கிலும் ஞானம் நல்லது என்று சொல்லுகிறது. நீ பிரசங்கி 9:18 ஆயுதங்களை பார்க்கிலும் ஞானமே நலம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஞானம் எந்த அளவுக்கு வல்லமை உள்ளது? அது ஆயுதங்களை பார்க்கிலும் வல்லமை உள்ளது, அது முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றது. ஒரு மனிதன் தேவனுடைய ஞானத்தால் நிரப்பப்படும் போது அவன் தன் கனத்தை இழக்க மாட்டான், அவன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தை இழக்க மாட்டான், அவன் தன்னுடைய ஸ்தானத்தை இழக்க மாட்டான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆகினாலே அதே வேதம் நீதிமொழிகள் 19:3 சொல்லப்படுகிறது, மனுஷனுடைய மதியினம் அவன் வழியை தாறுமாறாக்கும். ஒரு மனுஷன் ஒரு மதியினமா நடக்கும்போது அவன் சரியான வாழ்க்கை வாழ முடியாது. அவன் தாறுமாறா என்றால் என்ன? அவன் நிலையற்றவனா இருப்பான். அவன் ஒரு நிலையான ஆசீர்வாதத்துக்குள்ள போக முடியாது, அவன் மகிமையை பார்க்க முடியாது. இன்னைக்கு அநேகர் அப்படிதான் சபைக்கு வருகிறவர்களை சில நேரங்களில் ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப் வாழ மாட்டேன்றாங்க, ஒரு நிலையற்ற மனிதர்களா இருக்கிறாங்க. தடுமாற்றத்தோடு அவர்கள் தாறுமாறாக வாழுகிறார்கள் நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னன்னா மதியினத்திற்கு இடம் கொடுக்கறனால. சரி, கவனிங்க, மதியினத்தை குறித்து வேதம் சொல்லுகிற சில எச்சரிப்பை நம்ம பார்க்க போறோம். யாரெல்லாம் மதியினமாய் நடந்தார்கள் என்று பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பாருங்க, கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். பரிசுத்த வேதாகமத்திலே மதியினமாய் நடந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம பார்க்கிற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுல். சமஸ்த இஸ்ரவேலுக்கெல்லாம் அவன் ராஜாவாக தேவன் ஏற்படுத்துகிறார். அவன் 40 வருடம் அரசாளுகிறான், பல வெற்றிகளை பார்க்கிறான், பெலிஸ்தர்களை மேற்கொள்கிறான், அம்மோனியர்களை மேற்கொள்கிறான். அவனுடைய ஐஸ்வர்யம் பெருகுகிறது. ஒரு சாதாரண குடும்பத்தில், ஒரு சாதாரண கோத்திரத்திலிருந்து கர்த்தர் அவனை தெரிந்து கொள்கிறார். அவன் உயர்ந்த மனிதனாக வாழ்கிறான், அவன் யுத்த வீரனாக வாழ்கிறான். எவ்வளோ கனம், எவ்வளோ வல்லமை, எவ்வளோ ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறான். அவருடைய ராஜ்யத்தின் வெற்றிகள் அமோகமாக இருக்கிறது. ஆனால் ஒரு சின்ன மதியினத்தினால் அவனுடைய முழு ராஜ்யத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை, அவன் முழு ஆசீர்வாதத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்? அவன் தன் உயிரே மாண்டு கொண்ட ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். காரணம் என்னன்னா, 1 சாமுவேல் 13:13 சாமுவேல் சவுலை பார்த்து புத்தியினமாய் செய்தீர் என்று ஒரு வார்த்தை சொல்லுகிறார். மதியினமாய் செய்தீர். அப்ப அவன் செய்தது என்ன? நம்ம எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர் சொன்ன வார்த்தையை கேட்காமல் அதற்கு அவன் கீழ்ப்படியாமல் போனனால அவன் அவனுடைய ஞானத்தையும் அவனுடைய கனத்தையும் அவனுடைய ஆசீர்வாதத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை, அவன் தன் ராஜ்யத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை. காரணம் என்னன்னா, புத்தீனமாய் செய்தீர், ஞானமற்றவனாய் நடந்து கொண்டான். யாரெல்லாம் இன்னைக்கு நம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்காம, ஆண்டவர் சொல்லுகிற சத்தத்தை கேட்காம, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம போகிறோமோ, நாம் மதியீனமாய் நடந்து கொள்கிறோம். அதுதான் முதல்ல நமக்கு கிடைக்கிற முதல் மதியீனம். கீழ்ப்படியாம என்பது ஒரு மதியீனம். சபையில கீழ்ப்படிறது கிடையாது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிறது கிடையாது, ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி, இதெல்லாம் மதியீனம் உள்ள ஜனங்கள், புத்தீனமாய் செய்கிற ஜனங்கள். இவர்கள் சபையில தங்கள் கனத்தை இழப்பார்கள். இவர்கள் சமுதாயத்திலே தங்களுடைய மகிமை இழப்பார்கள். நீங்க கவனிங்க, இந்த கீழ்ப்படியாமலாம் யாரெல்லாம் போறாங்களோ அவங்கெல்லாம் கனவீனம் அடைவார்கள் சபையில. ஆனா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரண்டாவது மதியினம், வேதம் சொல்கிற மதியினம் பெருமையின் ஆவி. பெருமை என்பது ஒரு மதியின செயல், அது ஒரு புத்தியினம். தேவன் நமக்கு பொறுமையுள்ள ஆவியை கொடுக்கிறார். ஆனால் இங்க தாவீது பாத்தீங்கன்னா 2 சாமுவேல் 24:10 இவ்விதமாய் ஜனங்களை எண்ணின பின்பு ராஜாவின் இருதயம் அவனை வாதித்தது. அப்பொழுது தாவீது கர்த்தரை நோக்கி, நான் இப்படி செய்ததினால் பெரிய பாவம் செய்தேன், இப்போதும் ஆண்டவரே உமது அடியானின் அக்கிரமத்தை நீக்கிவிடும், நான் மகா புத்தீனமாய் செய்தேன் என்றான். அப்போ கவனிங்க, பெருமை என்பது ஒரு புத்தீனம். தங்களை பெருமைப்படுத்திக் கொள்வது ஒரு புத்தீனம். தனக்குள்ளே ஒரு பெருமை வருகிறது. சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களை நீ என்ன வேண்டும் என்று சொல்லி பிசாசு ஏவும் பொழுது அது ஒரு பெருமையோடு தாவீது செயல்படுகிறார். அங்கே தேவன் எவ்வளவு தடுத்தும் அவர் கீழ்ப்படியவில்லை. அப்ப அந்த பெருமை, யாருக்கெல்லாம் பெருமை வருகிறதோ அது ஒரு புத்தீனம் என்று வேதம் சொல்கிறது. அது ஒரு மதியினம். இந்த பெருமைப்படுகிற ஜனங்கள் உலகத்திலே அழியக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். கவனிங்க, ஒரு பெரிய கப்பல், டைட்டானிக் கப்பல் அவர்கள் செய்து விடும் பொழுது அதை தயாரித்தவர் சொன்னாராம், கடவுளே நினைச்சாலும் இதை அழிக்க முடியாது என்று சொல்லி தன் இருதயத்தில் நினைச்சாராம். அது ஒரு பெருமை பாருங்க. இன்னைக்கு நாம் ஒவ்வொரு காரியத்தை குறித்து பெருமை பாராட்டுகிறோம். படிப்பை குறித்து பெருமை, அறிவை குறித்து பெருமை, நமக்கு இருக்கிற அந்தஸ்துகளை குறித்து பெருமை, நமக்கு இருக்கிற பதவிகளை குறித்து பெருமை, அழகை குறித்து பெருமை. இப்படி பெருமைப்படுவதனாலே நாம் கனவீனம் அடைகிறோம், கனத்தை இழக்கிறோம், நாம் நம்முடைய மகிமை இழக்கிறோம். நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அவர்கள் தங்களை குறித்து ரொம்ப பெருமையா பேசுகிறார்கள். தங்களுடைய பேக்ரவுண்ட் குறித்து பெருமையா பேசுவது இதெல்லாம் தவறு. வேதம் சொல்கிறது, கர்த்தர் பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனையோ கர்த்தர் உயர்த்துகிறார். ஆகினாலே பெருமைப்படுவது என்பது ஒரு மதியின செயல். அதுக்கப்புறம் பார்க்கிறோம், இச்சை என்பது ஒரு மதியினம், லஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. தாவீது பார்த்தீங்கன்னா அவன் ராஜ்யத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அவனுடைய வாழ்க்கையில ஒரு தடுமாற்றம் வந்தது. காரணம் என்னன்னா ஒரு பாவ செயல், இச்சை, அது ஒரு மதியின செயல் என்று வேதம் சொல்கிறது. தேவ பிள்ளைகளே, தாவீது ஒரு ராஜா, அவன் ஸ்தானத்துல இருக்கிறான். ஆனால் ஒரு நாள் அவன் என்ன செய்கிறான்? ஒரு பெண்மணியோடு என்ன செய்ய விபச்சாரம் செய்கிறான். பத்சேபாள் 2 சாமுவேல் 11:1 பார்க்கிறோம். அதனால தாவீதோட வாழ்க்கையில பல நிந்தனைகள் வருகிறது, பல அவமானங்கள் வருகிறது, அவனுக்கு பாதிப்புகள் வருகிறது. நம்ம வேதத்துல பார்க்க முடியும். அப்போ இந்த மாதிரி அநேகர் இந்த இச்சைக்கு இடம் கொடுக்கிறார். பொருள் இச்சை, பண இச்சை, இந்த மாதிரி பிறருடைய காரியங்களை இச்சிப்பது, இது ஒரு மதியின செயல் என்று வேதம் சொல்கிறது. பொருளாசை என்பது ஒரு மதியினம். யூதாஸ் காரியோத் என்கிறவன் என்ன செய்கிறான்? இயேசுவோடவே இருக்கிறான். 3.5 வருஷம் இயேசுவோடவே பழகுறான். என்னதான் இயேசுவோட இருந்தாலும் அந்த பொருளாசையில் அவன் சாய்ந்து கடைசியா இயேசுவை இழக்க வேண்டிய சூழ்நிலை, தன்னுடைய ஜீவனை இழக்க வேண்டிய சூழ்நிலை. பாருங்க, மதியினம். இன்னைக்கு ஏன் அநேக ஜனங்கள் இப்படி இழந்து போகிறார்கள்? பொருளாசை. ஏன் பதவி இழக்கிறார்கள்? பொருளாசை, லஞ்சம் வாங்குவது பொருளாசை, அது ஒரு மதியின செயல். மற்றவர்கிட்ட பொருளாசை, லஞ்சம் வாங்குவது, எனக்கு இவ்வளவு கொடு, இவ்வளவு பணம் கொடு, நான் உனக்கு இந்த காரியத்தை செய்யறேன், நான் எனக்கு உனக்கு சைன் போடுறேன்னு சொல்றது, இதெல்லாம் மதியினம். இது செய்வதனால என்ன நடக்குது அவங்க வாழ்க்கையில? அவங்க பதவி இழக்கிறார்கள், தங்கள் கனத்தை இழக்கிறார்கள், அவங்களுடைய ஸ்தானத்தை இழக்கிறார்கள். நம்ம பார்க்கிறோம். யூதாஸ் என்கிறவன் அப்போஸ்தலர்ல பேதுரு சொல்லுகிறான், இந்த இடத்துல இருக்க வேண்டிய யூதாஸ் இப்போது அவன் இல்லை, அவன் தன்னுடைய ஸ்தானத்தை இழந்து விட்டான் என்று வேதம் சொல்கிறது இல்லையா? அதான் பரிமள தைலத்துல அந்த செத்த ஈ விழுந்தா அந்த பரிமள தைலம் அதற்கப்புறம் யூஸ் ஆகாது. அதே போல நம்ம பார்க்கிறோம், யூதாஸ் தன் ஸ்தானத்தை இழந்து விட்டான். காரணம் பொருளாசை என்கிற மதியினம். தேவ பிள்ளைகளே, கடவுளை நம்பாமல் மனுஷனை நம்புவது ஒரு மதியின செயல். வேதத்துல நான் உங்களுக்கு அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 2 நாளாகமம் 16:9 வேதம் சொல்லுது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மதி இல்லாதவராய் இருந்தீர், ஆகையால் இது முதல் கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்று. அப்ப பாத்தீங்கன்னா மதியினத்தோடு செயல்படுகிறார். ஏனென்றால் அவர் கர்த்தரை நம்பாமல், அவர் தேவனுடைய மனுஷனை, தேவனுடைய வார்த்தையை நம்பாமல் யாரோ ஒரு மனுஷனை நம்பி யுத்தத்துக்கு வா, என்னோடு யுத்தம் செய் என்று சொல்லும் பொழுது அங்க என்ன செய்யப்படுகிறது? அவர் மதியினத்தோடு செய்கிறார். நாம் அநேக நேரங்கள்ல கர்த்தரை நம்புவதில்லை, நம் மனுஷனை நம்பி போகிறோம். அந்த மனுஷனை நம்பி போறதுனால நம்ம ஏமாற்றம் அடைகிறோம். இது ஒரு மதியினம் என்று நமக்கு வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, செத்த ஈக்கள் பரிமள தைலத்தையே, விலையேற பெற்ற, ரொம்ப விலையேற பெற்ற பரிமள தைலத்துல கெடுத்து விடும். அது போல நம்ம எவ்வளவுதான் கனத்துல இருந்தாலும், எவ்வளவுதான் உயர்வுல இருந்தாலும், எவ்வளவுதான் நம்ம மேன்மையா இருந்தாலும், சின்ன மதியினம், இந்த உலகத்தின் மதியினங்கள், நான் சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையை கெடுத்து விடும். கீழ்ப்படியாமை கெடுத்து விடும், விபச்சாரங்கள் கெடுத்து விடும், இச்சைகள் கெடுத்து விடும், பொருளாசைகள் நம்முடைய மகிமை கெடுத்து விடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த வசனத்தை நீங்க தொடர்ந்து தியானிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களோடு நிச்சயம் பேசுவார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா எங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்களுடைய காரியங்களை சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வீடியோல இன்னொரு வசனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். God bless you. இப்படிக்கு.